கூத்தாநல்லூரில் சார் பதிவாளர் அலுவலக கட்டிட பணிக்கு மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அடிக்கல் நாட்டினார். thiruvarur மாவட்டம் மன்னார்குடி அருகே கூத்தாநல்லூர் பாய்க்கார தெருவில் புதிதாக சார் பதிவாளர் அலுவலகம் கட்டுவதற்கான பணிகள் இன்று தொடங்கப்பட்டது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் thiruvarur மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, thiruvarur சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பங்கேற்று அடிக்கல் நாட்டினர். ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டிடம் உள்ளது. நிகழ்ச்சியில் கூத்தாநல்லூர் திமுக நகர்மன்ற தலைவர் பாத்திமா பகீரா, நகர செயலாளர் எஸ் வி பக்கிரிசாமி, நகர்மன்ற துணைத் தலைவர் சுதர்சனன், ஏழாவது வார்டு உறுப்பினர் பொன் பக்கிரி செல்வம், தேவா வார்டு கவுன்சிலர் பலரும் கலந்து கொண்டனர். திருச்செந்தில் அவர்கள் மாவட்டம் மற்றும் எம்எல்ஏ அவர்களுக்கு சால்வையும் மாலையும் அணிவித்து மரியாதை செலுத்தினார். மற்றும் அரசு துறை அதிகாரிகள், திமுகவினர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.